இனிய தமிழ் மக்களே உங்கள் பாசத்திற்குரிய பாரத ராஜா ஒரு ஏதோ ஒரு புதிய உலகுக்கு அந்த மாதிரி சொல்ல வரும்போது என் நண்பன் இளையராஜா உலகத்தில் நம்ம எதை எதையும் அதிசயமா பார்ப்போம் உலக அதிசயங்கள் எத்தனையோ சொல்லுவான் இன்றைய அதிசயம் அதில் அதிசயம் தாஜ்மஹால் சொல்லுவாங்க இப்படி ஒன்று அதில் இளையராஜா ஒரு பெரிய நினைவு இந்தியாவிலேயே இதுவரையிலும் நம் நானும் சினிமா கலைஞர் வந்திருக்கேன் வந்துருக்கேன் எத்தனையோ மியூசிக் ஷோ பண்ணியிருக்கேன் ஆனால் அவனை சைல்டூட்லேருந்து நான் கூடவே வந்தேன் அது என்ன சக்தியோ அவனுக்கு அவன் கண்ணை பாருங்கள் ஒரு பவர் ஒரு பவர்ஃபுல் ஆயிடுச்சு அந்த உடல் மூஞ்சிலிருந்து இப்படி நான் என்னடா கருதி நான் பேசவில்லை தவறாக எடுத்து விடாது என்ன நான் இளையராஜா அவர்கள் சொல்லலாம் ஆனால் சொல்ல முடியல தான் எனக்கு சொல்லி பழக அதனால் அதை யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க சின்ன வயதுலேருந்து நான் ராஜாவை பாக்குறேன் எனக்கு ரொம்ப அதிசயம் இருந்து நான் வளர்ந்த நானே அதிசயப்படுறேன் அவன் மூச்சோட இசையாக தான் வெளியேறும் சும்மா அந்த வேறலை வச்சு தட்டு தட்டுனா நம்மளுக்கு இசைச்சு தந்தாங்க மணியை போய்ட்டு நம்ம கீபோர்டு வாசிக்கிறது அந்த ஹார்மனிய பற்றி என்னை வாசி வாசி நான் போட்டு துன்புறுத்தி எல்லா விலையும் எழுத்து விடுறேன் அவனும் ட்ரை பண்ணுறேன் நல்ல மியூசிக்கெல்லாம் விட்டுருவான்னு விடமாட்டேங்குது அந்த ஆர்மோனியம் ஹே கைவி கைவி அப்பேற்பட்டோம் என்ன ஏன்னு உள்ள நுழைஞ்சோன்னு இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷனாக இளையராஜா அவருக்கு இந்திய மாநிலங்களில் எத்தனை மாநிலங்கள் இருக்கிறதோ அத்தனை ஒன்று சேர்ந்து இந்திய அரசாங்கம் ஒரு பெரிய விழா நடத்த வேண்டும் அன்னைக்கு நான் அந்த விழாவில் கலந்து அது ஒரு தூய்மையான சட்டை தூய்மையான மூஞ்சி எப்படி என் கூட தான் இருந்த எப்படி ஒரு ஞானம் வந்துச்சு சின்ன வயசுலேயே எங்கள் ஆனால் எல்லா இடங்களையும் சொல்லுவேன் அந்த காலத்து இன்றைக்குமே அந்த காலத்துலேயே ஒரு ச ஒரு கம்பியை போட்டுக்குவோம் இதில் கட்டுவோம் இந்த கம்பி இங்கே போய் கட்டுவோம் ஒரு பூட்டு எடுத்துக்குவோம் நல்லா கவனிங்க இதெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டு டங்கின்னு ஒரு தட்டுவோம் இது வைப்ரேஷனில் இந்த ஸ்ட்ரிங் எப்படி போகவும்ல வாசம் பூட்டை வச்சுக்கிட்டு ஒரு அதிசய பிறவின்னு மடினாருக்க சொல்லலாம் உண்மையிலேயே ஒரு அதிசய பிறவி காலங்களால் எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் இந்திய மாநிலமும் தமிழ் மாநிலமும் இளையராஜாவை மறக்க முடியாது நானே அசத்து போறேன் ஒரு பெத்த தாய் அப்படின்னு பிள்ளையா அவங்களுக்கு அதிசயப்பட படம் வச்சிடும் அதுபோல ஒரு நண்பனாகவும் எனக்கு தெரியல உன்னை பத்தி பேசுறது கூட எனக்கு அருகே இருக்கான்னு தெரியல இளையராஜா இது எப்படி ரொம்ப கஷ்டம் இந்த படம் பண்றது ரொம்ப ஆராய்ச்சி வெண்ணி பண்ணணும் அவனோடு இருந்து வளர்ந்து ஒவ்வொன்றையும் கவனித்து சேரும் பெரிய பொக்கிஷமாக வர வேண்டும் ஒரு சினிமா மாதிரி வரக்கூடாது இந்தியாவில் மிகப்பெரிய பொக்கிஷம் இளையராஜா தனுசு எனக்கு ஆச்சரியம் போய் எப்படி சேர்த்துகிறார் நான் ரொம்ப பிறந்துவேன் தனுசு அய்யோய் எப்படி நடிகை நான் எடுக்கிறதா இயக்குனா எடுக்கிறடா நான் எடுக்கிறடா எந்த இதுக்கு கட்டுப்படாதே எல்லாவுமாய் என் கூட வேலை செஞ்ச மர போயிட்டு அதே மனிதாபிமான திரைவு சரியாக கடவுள் கொண்டு சேத்திரக்காரர் பாருங்க இளையராஜாவின் தனது ஏன்னா எதுவும் நடக்க இருக்கிறது இது மிகப்பெரிய விஷயமாக இது நடக்கம் இருக்கிறது அதனால தான் ரெண்டு பேரையும் கடவுள் கூட அந்த உட்கார ரொம்ப பேச கூடாது ராஜாவை பற்றி பொழுது நீங்கள் ஏன்னா தெரிஞ்சது தானே என் காலேஜிக்கிட்டே இருக்கணும் தேவ் ப்ளூ அவங்க நிரூபித்து காட்டுவாங்க பாரதி ராஜா என்ன இந்த ராஜா வந்து இந்த ராஜாவுக்கு இப்படித்தான் யார் ராஜாவாக இருந்தாலே தோற்றுப்பா இங்கே இந்த ராஜா மட்டும்தான் ஜெயிப்போம் அது ஒரு பாட்டு ஒன்று போடுவான் ராஜா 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 இந்த ராஜா தூக்கா அது என்ன எனக்கா பாட்டு தூக்காரை எங்கும் கூடம் கிரேட் மேன் வெற்றி பாரணைதான் ரொம்ப அசட்டாக நினைக்கிறது தனுஷு வெற்றி பார்த்தா இந்த நாட்டினுடைய ஒரு பெரிய கலை உலகத்துடைய அசட்டி இளையராஜாட்டில் வந்து உட்காந்து இருக்காங்க ஏன்னா எனக்கு இளையராஜாட்டில் போய் உட்காந்து பேசுறதுக்கு அவங்க அங்கே இல்லைங்க ரொம்ப அற்புதமாக இருக்குது கேட்பான் ரொம்ப அற்புதமாக இருக்கு நம்ம சொல்லி பார்ப்போம் என்ன அற்புதம் இல்லை பாட்டு சூப்பர் ஆ இல்லை அந்த உட்டுக்கு என்ன தெரியும் பேசுகிறோம் நான் பிரமமாக பாராட்டுவேன் உனக்கு என்ன தெரியும் பேசிக்கிறது தெரியாதுதான் அதனாலதான் சச் கிரேட் பீப்புள் என் கமலஹாசன் நான் வரிசையாக சொல்ல முடியாது அவனால் கலையூரத்துடைய எப்படியும் சொத்து தண்ணி விடுங்க போவான் പതിനാറ് വയനെ പടം എടുക്കും പോയ പാപ്പുലർ ഹീറോ മലയാളങ്ങളും ഇത് നെടിച്ചിട്ട് ഭാരതിരാജ് ഞാൻ കലി കാരക്ടർ എല്ലാത്തി എട്ട് ഉള്ളക്കാ മാറി

எல்லாத்தையும் கட்டி போட்டு ஒரு கோபு தான் கொடுத்தேன் ஒன்றுமே சொல்லல என்ன பண்ண என்ன கட்டடமா இல்லை அவுத்து சொல்லாம் அந்த துணிச்சல் இல்லாம கலைஞர்கள் அவன மாதிரி துணிச்சலான கலைஞர் சாக்ரிஃபைஸ் கலைகள் கிடையாது ஏதோ கேரக்டர் பண்றதில்ல அந்த ஆளு அதை இங்கே வந்தோம் அந்த பத்து செகண்டில் உள்ள நுழைஞ்சி நமக்கே தெரியாத ஒரு டைமன்ஷன் நம்ம இப்படி நினைச்சுட்டு காசு விடுன்னு எப்படி சொன்னது நம்ம வேற மாதிரி சொல்லி கொடுப்போம் ஆத்தா வையன் காசு விடு போனேன்னு சொல்லுங்க சார் அதில் சேஞ்சஸ் பண்ணுவோமா இந்த ஸ்லங்கே வேற மாதிரி இருக்கும் உச்சரிப்பு அத்தகைய பெருங்கலைஞன் இளையராஜா கமல்ஹாசன் தனுஷ் வெற்றிமாரன் எல்லாமே எல்லாம் பெரிய பெரிய ஆட்களாக தான் மிக சிறப்பாக இந்த படம் வந்து த வேர்ல்டு ரெக்கார்ட் ஃப்ரம் தமிழ் த வேர்ல்டு ரெக்கார்டு ஃப்ரம் தமிழ்னு வந்து ஒரு ஜாப்பனீஸ்காரம் பார்க்கணும் சேனாக்காரன் பார்க்கணும் அமெரிக்கன்ஸ் பார்க்கணும் எல்லா பேரும் இந்த படத்தை பார்க்கணும் இது வெற்றியடைய நான் வாழ்த்து கூற வார்த்தைகள் இல்லை தெர் இஸ் நோ வேட்ஸ் டு கேட்ச் அண்ட் டெல் நான் வார்த்தையிலே வசமாக இழுத்து பிடித்து சொல்ல தெரியவில்லை இன்னைக்கு கூட உடம்புக்கு முடியல சரி இப்போ ஏன்னா இளைய நான் எப்படிலாம் வீட்டில் படுக்க முடியும் எது இன்னைக்கு இந்த நடவங்கெல்லாம் காட்டிகிட்டுதான் வந்தேன் எனக்கு உடம்பாட்டின்ட்டாங்க நான் நடக்க மாட்டேன் மேலே ஏறும்போது காட்டி கொடுத்துருவேன் உனக்கு உடம்பு சரி பிள்ளைங்க நடந்து காட்டுறேன் நடந்து காட்டிட்டு அப்புறம் தாங்க வந்தேன் வந்து அதேபோல் என் கடைசி மூச்சு இருக்கும் வரை சினிமாவில் நான் திங்காக ஆக வேண்டும் என்று நினைப்போம் அதனால தயவு செய்து எந்த சூழ்நிலையிலும் பாரதி தன்னை மாட்டார் நினைச்சிருக்க வேற என்ன அறிவு ஒன்னும் தெரியாது சினிமா சினிமாவத்தர ஒன்றுமே தெரியாது அதுலேயும் போனால் தான் எனக்கு மரணம் என்னால் டோன்ட் ஃபீல் ஃபார் மீனவர் ஓகே ஐ எம் ஓகே ஓகே ஐ ஐ வில் டூ மோர் ஃபிலிம்ஸ் டில் எப்பயாவது வரும் ஒரு நூறு வயசுலயோ நூற்றி அஞ்சு வயசுலயோ ஆசை பார்த்தீங்கன்னா ஒரு நூறு வயசுலயோ நூற்றி அஞ்சு வயசுலயோ டயம் அப்படிங்கிற ஒரு இதோடு மிகச்சிறந்த வாழ்த்துக்களை கூறில்டு ரெக்கார்டாக இந்த வர வேண்டும் அவன் அருள்மத ஒரு டைப்பான ஆளு டைரக்டர் ஐயோ அவன் குலஹாரம் நீங்கள் அவன் பணம் பாருங்க குலகோருன்னு தெரியும் அற்புதமான நான் உனக்கு உனக்குள்ள வருது நாங்களும் இத்தனை படம் பண்ணிட்டோம் டைரக்டர் வந்துவிட்டோம் ஆனால் வித் உன்னுடைய கூட்டணி அற்புதமாக இருக்கிறது மிகப்பெரிய உலக ரெக்கார்டு வேர்ல்டு ரெக்கார்டாகுது திகழ வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி